ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க 0%. ரொம்பவே செம சர்ப்ரைஸான விஷயம். நம்மளுடைய வெங்கட் எஸ் பாண்டியன் ஸ்டோர்ஸில் நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு ரியல் லைஃப்பில் dear all we are blessed with boy baby அப்படின்ட்டு சூப்பரான ஒரு போஸ்ட்டு. அவங்களுடைய குழந்தையோட அந்த பிஞ்சு விரல்கள், எஸ் ஷர்ட் கூட ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்க மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். அஜுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ ஸ்வீட் ஃபேமிலி, உங்களோட ஃபேமிலி ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேமிலி, அழகான குடும்பம். ஸோ இதில் இந்த குடும்பத்தில் இன்னொரு உறுப்பினர் ஆட் ஆயிருக்காங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா எனக்கு அஜு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததே தெரியாது. அவங்களோட ரீசன்ட் போஸ்ட்டில் கூட அவங்க மிஸ்ஸஸ் இல்லை. ஸோ இவங்க மட்டும்தான் ரெண்டு பேருமே தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மெமரிஸ்னு மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நான் இப்படி ஒரு கோணத்தில் யோசிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் இந்த இடத்துல அடுத்த வாரிசு வீட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு நிறைவான ஃபேமிலி, ஒரு பையன் பொண்ணு அப்படிங்கிறது எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயந்தான். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு அழகான ஃபேமிலி. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வெங்கட் அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அஜு வெங்கட்க்கு குட்டிக்கு வீட்டில் இன்னொரு குட்டி வருது அப்படிங்கிறனால ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸ்டேடியம்.